Welcome to Kanishka real estate. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இப்போ தான் ஃபியூச்சரில் போடுற வீடியோலாம் ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க கும்பகோணம் மகாமக குளங்க. இந்த மகாமக குளத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸு. கும்பகோணம் மைய பகுதியில் டவுன் லிமிட்லேயே இருக்குதுங்க இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸு. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மகாமக குளம் மாதுளம்பேட்டை தெரு அருகில் இருக்குதுங்க. ஹவுஸ் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்லாம் கொடுத்துருக்காங்கங்க. இதாங்க ஹாலு. ஹவுஸோட சதுரடி பார்த்தீங்கன்னா 35 அடி அகலமும் 65 அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் 2275 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஹாலை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசியஸ் ஹாலாக இருக்குங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு வசதி கொடுத்துருக்காங்கங்க. 4 in 1 பெரிய விண்டோ வசதி கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸ் தாங்க. லொக்கேஷன் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா IDHAYA COLLAGE இருக்குதுங்க. லொக்கேஷன் நியர்பை பார்த்தீங்கன்னா மகாமக குளம், ரயில்வே ஸ்டேஷன்லாம் இருக்குதுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 56 லட்சங்க, நெகோசியபிள் தாங்க. இது ஒரு ரூமுங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 BHK ஹவுஸுங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயிண்டிங் வசதி, ஏர் உள்ள விண்டோ, மேலே பார்த்தீங்கன்னா திங்ஸ் வச்சுக்கிறது லாப்ட்டு, கபோர்டு வசதி, திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் இண்டியன் டாய்லெட்டு, வாலில் டைல்ஸு, யார் வெளில போகிறதுக்கான விண்டோ, ஷவரு, பாத் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இது பூஜை யூனிட்டுங்க. இது செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா 800 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 in 1 பெரிய விண்டோ, வாலில் டிசைன் டைல்ஸு, திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான கபோர்டு, அண்டர்லேயும் பார்த்தீங்கன்னா திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான கபோர்டு.
ஸ்டீல் வாஷ் பேசனு எல்லா வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக கபோர்டு வசதி கொடுத்துருக்காங்கங்க. மேலே திங்ஸ் வச்சுக்கிறதுனா லாப்ட் வசதி கொடுத்துருக்காங்கங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்கிறதுனா லாப்ட் வசதி கொடுத்துருக்காங்கங்க. உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. வாலில் ஃப்ளவர் டைல்ஸு, யார் வெளில போகிறதுக்கான window, shower with attach bath எல்லாமே காமனாக கொடுத்துருக்காங்கங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு வாஷ் பேசன் யூனிட்டும் கொடுத்துருக்காங்கங்க செப்பரேட்டாக. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ சீலிங் வசதியில் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான லாப்ட்டு கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட திசை பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸுங்க, தெற்கு பார்த்த மனங்க. இது ஒரு ரூமுங்க. இந்த ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா யார் வெளில பார்த்துக்கான 3 in 1 பெரிய விண்டோ, கபோர்டு வசதி, மேலே திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான லாப்ட்டு வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லாப்ட்டு வசதி கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் பேக் ஏரியாவும் இருக்குதுங்க. இந்த வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக 1300 சதுரடி இடம் விட்டு கட்டியிருக்காங்கங்க. ஹவுஸை நேரில் பார்க்க விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்றுத்தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.